வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அறிவில் சிறந்த சிந்தனையாளர்களே, சான்றோர்களே, மெய் உணர்வாளர்களே, சக பயணிகளான உங்கள் அனைவருக்கும் எங்களது பணிவான வணக்கங்கள். வாழ்க வளமுடன். உரையின் நோக்கம்: நம் அனைவரின் உள்ளத்திலும் இருக்கும் ஒரு அடிப்படை கேள்வியானது, நான் யார்? நமது குணங்கள், எண்ணங்கள், வாழ்க்கை சூழல்களுக்கு மூல காரணம் என்ன என்ற கேள்விகளுக்கான விடைகளை நோக்கித்தான் பயணிக்கிறோம். இம்மாபெரும் புதிருக்கு தத்துவஞானி vethathiriMaharishi அவர்கள் இரண்டு அற்புதமான திறவுகோள்களை தந்துள்ளார். ஒன்று கருமையம். நமது கருமையம் அப்படின்றது நமது பரம்பரை மற்றும் பரிணாமத்தின் ஒட்டுமொத்த பதிவுகளாக கொண்டிருக்கும் நமது மூலதனம். மற்றொன்று அறிவு. அம்மூலதனத்தை பகுத்து ஆராய்ந்து தூய்மைப்படுத்தி நம்மை உயர்த்தி கொள்ள நமக்கு அளித்துள்ள சிற்ப உளி. எனவே இவ்வுரையின் நோக்கமானது vethathiriMaharishi தந்துள்ள கருமையம் மற்றும் அறிவு பற்றிய ஆழமான விளக்கங்களை நவீன அறிவியல் கண்டுபிடிப்புகளுடன் எவ்வளவு அற்புதமாக ஒத்துப்போகிறது என்பதை ஆராய்வதே ஆகும். முக்கிய உள்ளடக்கம்: கருமையம் நமது மூலதனம், அறிவு நமது சிற்ப உளி, வேதாத்திரிய விளக்கம் மெய்ஞான பார்வை, அறிவியல் விளக்கம் விஞ்ஞான சான்று, உள்ளுணர்வு விளக்கம், சமுதாய தாக்கங்கள், செயல்பாடுகள், செயல்பாட்டால் செயல்பாட்டிற்கான அழைப்பு, பிரதிபலிப்பு. முடிவுரை. கருமையம் நமது மூலதனம். நமது உடல் மையம், உயிர் மையம், ஜீவகாந்த மையம் ஆகிய மூன்றின் ஒருங்கிணைந்த மையமே கருமையம் ஆகும். ஒரு பிரபஞ்ச கணினி வன்பொருள் போல செயல்படுவதாக செயல்படுவதால் அதனை வினைப்பதிவு பெட்டகம் என்று கூறுகிறோம். அறிவு நமது சிற்ப உளி. எந்த ஒரு செயலையும் ஒழுங்காக செய்கின்ற ஆற்றலுக்கு அறிவு என்று பெயர். The order of function in everything and everywhere is called consciousness. மனதின் அடித்தளமே அறிவு என்றும் கூறலாம். வேதாத்திரிய விளக்கம். vethathiriMaharishi அவர்கள் கருமையத்தை நமக்குள்ளே இயங்கும் ஒரு தெய்வீக புதையல், பெருநிதி, தெய்வீக நீதிமன்றம், அகம், உள்ளம், நெஞ்சம், ஆன்மா, உயிரின கருவூலம், காந்தக்கல ராஜ்யம், மாய துணைவன் என்றெல்லாம் குறிப்பிடுகிறார். சரித்திர பெட்டகம் மட்டும் என்று சொல்லாமல் இவ்வளவு பெயர்களையும் குறிப்பிடுகிறார். மேலும் உடல் மையம் கருமையத்தின் பௌதீக அடித்தளமாகும், அதாவது வித்து. அந்த வித்தை பற்றி பார்க்கலாம். நாம் உண்ணும் உணவானது ஏழு தாதுக்களாக ரசம், இரத்தம், சதை, கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, விந்துநாத குழம்பாக மாற்றமடைந்து அதன் நுட்பமான சாராம்சமாக வித்துவாக மாறுகிறது. இதுவே மரபியல் மற்றும் வினைப்பதிவு குறியீடுகளால் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் வாகனம் என்கிறார். உயிர் அண்டம் முழுவதும் நிறைந்துள்ள இறைத்துகள்களின் தொகுப்பான வான் துகள்கள் அல்லது விண்துகள்கள் நமது உடல்களில், அதாவது உயிரினங்களில் உயிர் துகள்களாக சுற்றோட்டத்தை அமைத்து கொண்டு அவை தன்னைத்தானே அதிக வேகமாக சுழலும். இத்துகள்களே வாழ்வின் அடிப்படை ஆற்றல் என்றும் கூறுகிறார். ஜீவகாந்தம். ஜீவகாந்தம் உயிர் துகள்கள் உடலில் சுழலும் போது அவற்றிலிருந்து எழும் விரிவலைகள் ஜீவகாந்தம் எனப்படுகிறது. இதுவே நம் உடலின் மற்றும் மனதின் இயக்கங்களுக்கும் வளர்சிதை மாற்றங்களுக்கும் எண்ணங்களுக்கும் எரிபொருளாக செயல்படுகிறது என்று நமது vethathiri maharishi அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் அவர் ஒவ்வொரு உடல் செயல், புலன் உணர்வு, மனம் மற்றும் உணர்ச்சி அதிர்வுகள் அனைத்தும் கருமையத்தில் ஒரு பதிவை உருவாக்கி ஈர்த்து சுருக்கி இருப்பாக்கி வைத்துக் கொள்கிறது. அவை முறையே விரிவு சுருக்க பதிவாக புலன்களிலும், நினைவு பதிவாக மூளையிலும், பிரதிபலிப்பு பதிவாக ஜீவகாந்தத்திலும், நுண்ணியக்க பதிவாக உயிர் துகள்களிலும், தரப்பதிவாக கருமையத்திலும், சமுதாய பதிவாக வான்காந்தத்திலும் பதிகிறது. இப்பதிவுகளானது சஞ்சிதம், பிராரப்தம், ஆகாமியம் கர்ம வினைப்பதிவுகளாக செயல்படுகிறது என்றும், மேலும் இக்கருமைய தத்துவமானது பிரபஞ்சத்தின் அடிப்படை காரண காரிய தத்துவத்தை நிலைநிறுத்துகிறது என்றும் கூறுகிறார். அறிவின் பரிணாமம். நம் மனதின் செயல்பாடுகளை நுண்மான் நுழைப்புலன் அறிவு மூலம் மேல் மனம் கான்சியஸ் மைண்ட் புலன்களில் பதிகிறது. நடுமனம் சப்கான்ஷியஸ் மைண்ட் மூளையில் ஏற்படும் பதிவு. அடிமனம் சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட் கருமையத்தில் ஏற்படும் பதிவு. தெய்வீக நிலை ஸ்பிரிச்சுவல் மைண்ட் வான்காந்தத்தில் ஏற்படும் பதிவு என நான்காக பிரிக்கிறார். அறிவின் பயணம் என்பது அறியாமையிலிருந்து ஞானத்தை நோக்கிய ஒரு பரிணாம பயணம் என்றும் சொல்லலாம். அதனை மூன்று நிலைகளாக விளக்குகிறார். ஒன்று அஞ்ஞானம், அறிவின் ஆரம்ப நிலை. விஞ்ஞானம் அறிவின் வேக நிலை. மெய்ஞானம் அறிவின் பூரண நிலை என்றும் கூறுகிறார். அறிவை அறிவால் அறிய பழகுதல் யோகம் என்று சொல்வார்கள். இப்படிப்பட்ட உள்நோக்கிய பயணமானது நம்மை விளைவறிந்த விழிப்பு நிலையில் வாழ கற்றுத்தருகிறது. இதுவே ஞானமான வாழ்வின் அடையாளம்.
அறிவியல் விளக்கம். vethathiri maharishi அவர்கள் தனது தத்துவத்தை ஒரு அறிவியலாகவே முன்வைக்கிறார். கருமையம் மற்றும் எபிஜெனடிக்ஸ் பதிவுகளின் அறிவியல். மரபணு, அதாவது நமது டிஎன்ஏ என்பது நம் வீட்டில் உள்ள மின் விளக்குகள் போன்றது. ஒவ்வொரு மரபணுவும் ஒரு விளக்கு போன்றது. எபிஜெனடிக்ஸ் என்பது அந்த விளக்குகளை கட்டுப்படுத்தும் சுவிட்சுகள் மற்றும் டிம்மர்களை போன்றது. இந்த சுவிட்சுகள் தான் டிஎன்ஏ மீது படியும் ரசாயன குறியீடுகள், அதாவது கெமிக்கல் டேக்ஸ். இவையே சில மரபணுக்களை ஆன் செய்து செயல்படுத்தவும் சிலவற்றை ஆஃப் செய்து முடக்கவும் செய்கிறது என்று கூறுகிறார்கள். வேதாத்திரி மகரிஷியின் வினைப்பதிவு என்ற கருத்தானது இந்த ரசாயன குறிச்சொற்களுடன் மிக துல்லியமாக பொருந்துகிறது. ஒரு காலத்தில் ஆன்மீக கருத்தாக இருந்த கர்ம வினையானது பரம்பரைகளாக அல்லது தலைமுறைகளாக தொடரும் என்பது தற்போது ஒரு உயிரியல் உண்மையாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நேச்சர் கம்யூனிகேஷன் இதழில் வெளியான ஒரு ஆய்வு தந்தையின் அதிகப்படியான கொழுப்புள்ள உணவு சந்ததிகளின் வளர்ச்சிதை வளர்சிதை மாற்றத்தை மாற்ற ஆரோக்கியத்தை பாதித்து ஆயுளை தீர்மானிக்கும் டெலோமியர்களின் நீளத்தை குறைக்கும் அபாயத்தை அதிகரிப்பதாக கண்டறிந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிரான்டிஸ் இன் இம்யூனாலஜி இதழில் வெளியான ஒரு ஆய்வானது பெற்றோருக்கு ஏற்படும் மன அழுத்தமானது குழந்தைகளுக்கு கடத்தப்பட்டு அவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை குறைத்து சில நோய்களுக்கு எளிதில் பாதிக்கப்பட வைக்கிறது என கண்டறிந்துள்ளனர். இவையே சில குடும்பங்களில் குறிப்பிட்ட நோய்கள் ஏன் தொடர்கின்றது என்பதை விளக்குகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் சென் எல் என்பவர் மற்றும் பிறரால் செய்யப்பட்ட ஒரு ஆய்வில் தந்தையின் மன அழுத்தம் குழந்தையின் இயல்பாக மாறியுள்ளது என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. கருமையமும் பிரபஞ்சமும் குவாண்டம் பதிவுகள். கருமையம் என்பது பிரபஞ்ச ஆற்றல் களத்துடன் தொடர்பு கொள்ளும் ஒரு குவாண்டம் கருவி என்கின்றனர். இதனை நோபல் பரிசு பெற்ற இயற்பியலாளர்கள் சர் ரோஜர் பென்ரோஸ் மற்றும் ஸ்டூவர்ட் ஹேமராஃப் ஆகியோரின் ஆர்ச்செஸ்ட்ரேட்டட் அப்ஜெக்டிவ் ரிடக்ஷன், அதாவது ஆர்ச் ஓஆர் என்ற கோட்பாட்டின்படி நமது நனவு நிலை, அதாவது consciousness என்பது நியூரான்களின் மின்சார செயல்பு செயல்பாடுகளின் விளைவு மட்டுமல்ல, அதற்குள் உள்ள மைக்ரோடியூபியூல்ஸ் எனும் நுண்குழாய்களில் நிகழும் குவாண்டம் செயல்பாடுகளின் விளைவாகும் என்று கூறுகின்றனர். அதாவது நாம் ஒரு எண்ணத்தை எண்ணும் போதே அது நமது கருமையத்தில் பதிவை ஏற்படுத்துவதோடு மட்டுமன்றி பிரபஞ்சகலத்திலும் ஒரு அதிர்வலையை, காஸ்மிக் இம்ப்ரிண்ட் இம்ப்ரிண்டை ஏற்படுத்துகிறதாம். இதனால் கருமையம் என்பது ஒரு குவாண்டம் உயிரியல் டிரான்சீவர் போல செயல்படுகிறது என்பதை அறியலாம். கருமையம், கர்மா மற்றும் மரபியல் ஒரு அறிவியல் பார்வை. சஞ்சித கர்மம் என்பது நமது பரம்பரையின் ஒட்டுமொத்த சரித்திர பெட்டகம். டிஎன்ஏ என்பது ஆயிரக்கணக்கான தலைமுறைகளாக நமக்கு கடத்தப்பட்டு வந்த ஒரு மாபெரும் மரபணு நூலகம், அதாவது ஜெனட்டிக் லைப்ரரி. இதில் நம் முன்னோர்களின் கணக்கிலடங்கா தகவல்கள் அனைத்தும் மரபணுக்கள் என்ற புத்தகங்களாக சேமிக்கப்பட்டுள்ளன. உதாரணமாக, ஒருவருக்கு கலை ஆர்வம் இருப்பதற்கான மரபணு, மற்றொருவருக்கு நீரிழிவு நோய்க்கான ஒரு மரபணு, மற்றவருக்கு நீண்ட ஆயுளுக்கான மரபணு என அனைத்தும் இந்நூலகத்தில் உள்ளன. அதாவது மரபணு டிஎன்ஏ என்பது சஞ்சித கர்மத்தின் உயிரியல் வடிவம், the biological ledger of the Sanchita karma. பிராரப்த கர்மாவும் எபிஜெனட்டிக்ஸும். பிராரப்த கர்மா என்பது சஞ்சித நூலகத்திலிருந்து இப்பிறவியில் படிக்க தேர்ந்தெடுக்கப்பட்ட புத்தகங்கள் என்று கொள்ளலாம். நமது செயல்பாடுகளில் உள்ள பதிவுகளே பிராரப்தம். இதற்கான அறிவியல் விளக்கம் எபிஜெனட்டிக்ஸ். எபிஜெனட்டிக்ஸ் என்பது பிராரப்த கர்மம் செயல்படும் மூலக்கூறு வழிமுறை, அதாவது the molecular mechanism of prarabdha karma. நமது இனவிருத்தி செல்கள் டிஎன்ஏ மட்டும், அதாவது சஞ்சிதத்தை மட்டும் கொண்டு செல்வதில்லை. பெற்றோரின் வாழ்க்கை முறையில் உருவான எபிஜெனிக் ஜெனட்டிக்ஸ் குறிப்பான்களையும், அதாவது பிராரப்தத்தையும் சேர்த்தே சுமந்து செல்கின்றன. ஆகாமிய கர்மம் என்பது நடப்பு செயல்களில் இப்போது எழுதப்படும் புதிய பக்கங்கள். சமீபத்திய அறிவியல் ஆய்வு சான்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஆண்டர்சன் பி மற்றும் பிறரால் செய்யப்பட்ட ஒரு ஆய்வில் தாத்தாவின் மோசமான உணவு பழக்கம் பேரன்களுக்கு வளர்சிதை மாற்ற நோய்கள் வருவதற்கான அபாயத்தை அதிகரிப்பதாகவும் உறுதி செய்துள்ளது. சஞ்சித கர்ம பதிவு சந்தர்ப்பம் கிட்டும்போது பிராரப்தமாக வெளிப்படும் என்ற தத்துவத்தை விளக்குகிறது. பரம்பரை பதிவுகளை மாற்றி அமைத்தல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கா கார்சியா எம்ஆர் மற்றும் பிறரால் செய்யப்பட்ட ஒரு ஆய்வில் பரம்பரை வழியாக பய உணர்வை பெற்றிருந்த எலிகளை வளமான சூழலில் வைத்தபோது அவற்றின் விந்துவில் இருந்த எபிஜெனிக் எபிஜெனட்டிக் குறிப்பான்கள் நீங்கி அடுத்த சந்ததியானது அப்பயத்தை பெறவில்லை என்பதை நிரூபித்துள்ளது. மேற்கண்ட ஆய்வுகள் மூலம் கர்மா என்பது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, ஒவ்வொரு கணமும் நம் செல்களில் செல்களில் பதிவுகளாக எழுதப்பட்டு அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படும் ஒரு உயிரியல் உண்மை என்பது தெளிவாகிறது. உள்ளுணர்வு விளக்கம். கருமையம் என்பது நமது மரபணு மற்றும் எபிஜெனட்டிக் வரைபடம் என்றால், அறிவு என்பது அந்த வரைபடத்தை படித்து திருத்தி எழுதக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நரம்பியல் கருவி எனலாம். தியானத்தின் மூலம் முன்முடல் முன்மடல் புறணை பகுதியில் தடிமனாக்கி அயரா விழிப்பு நிலையை தருவதாலும், தொடர்ச்சியான பயிற்சியால் அமிக்டாலாவின் செயல்பாட்டை குறைப்பதால் மன அமைதி அமைதிக்கு வழிவகுப்பதாலும் மன உளைச்சல் நீங்கி கடந்த கால கவலைகள் குறைந்து நிகழ்காலத்தில் நிறைவாக வாழ முடியும் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது.
சமுதாய தாக்கங்கள். தனிமனித அமைதி மூலம் உலக அமைதி என்ற மகரிஷியின் மாபெரும் தொலைநோக்கு பார்வை ஒரு கற்பனை கனவு அல்ல, அதை நடைமுறை சாத்தியமான அறிவியல் பூர்வமான ஒன்று என்பதை இது காட்டுகிறது. இப்படி சுய கட்டுப்பாடுள்ள தனிநபர்களின் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஒரு இணக்கமான உலகளாவிய சமுதாயத்திற்கான ஒரே நிலையான அடித்தளம். செயல்பாட்டிற்கான அழைப்பு. நாம் அனைவரும் கடந்த காலத்தின் விளைவுகள் மட்டுமல்ல, எதிர்காலத்தின் படைப்பாளிகளும் ஆவோம். கருமையம் களிமண் என்றால் அறிவு ஒரு குயவனின் கை என்று எடுத்துக்கொள்ளலாம். வேதாத்திரியமானது களிமண்ணின் தன்மைகளை மட்டுமல்ல, குயவனின் கைகளை திறம்பட பயிற்றுவிக்கவும் கற்றுத்தருவதால் அனைத்து பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் நம் பயிற்சிகளை கொண்டு செல்லலாம். முடிவுரை. நம் சிந்தனைகள் சமுதாயத்திற்கும் கருமையம் மற்றும் அறிவு குறித்த த தகவல்களை மனவளக்கலை பயிற்சிகள் மூலம் அறிய வைத்து இன்று முதல் நமது பயிற்சிகளான உடற்பயிற்சி, காயகல்பம், அகத்தவம், காய் அகத்தாய்வு மற்றும் மௌன பயிற்சிகளை இயந்திரத்தனமாக இல்லாமல் முழு ஈடுபாட்டுடனும் விழி விழிப்புடனும் செய்து நமது விதியையும் மாற்றியமைத்து கொண்டு மற்றவர்களும் நிம்மதியான நிறைவான வாழ்வை வாழ வழிவகுத்து அமைதியான உலகிற்கு பங்களித்து வாழ்வோம். அறிவை அறிந்தோர் அன்பின் அறமே ஞானம் என்ற மகரிஷியின் ஆழமான மேற்கோளுடன் நிறைவு செய்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
ஆமாம், அந்த பதிவுகள்ங்கிற அந்த இது ஸ்லை இதுக்கு போங்க, ஸ்லைடுக்கு போங்க.
சொல்லுங்க. பதிவுகளா?
பிரபஞ்ச வான்காந்தத்தில் பதிகிறது.
ஆமாங்கய்யா.
இந்த பதிவுகளில் வந்து இது எனக்கு தோன்றின என்ன என்னன்னா, நம்ம டிஎன்ஏல வந்து சொமேட்டிக் குரோமோசோம்ஸ், செக்ஷுவல் குரோமோசோம்ஸ்னு ரெண்டு இருக்குது.
சரி
மற்றதெல்லாம் சொமேட்டிக் குரோமோசோம்ஸில் பதிஞ்சு சமுதாய பதிவுக்கு வான்காந்தத்துக்கும் போகலாம்.
சரி,
ஆனால் செக்ஷுவல் குரோமோசோம் வித்து பதிவுன்னு வந்து சந்ததியினருக்கு போகிறதுங்கிறது இன்னொரு வார்த்தை வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
பதிவுகளில் இன்னொரு எக்ஸ்ட்ரா பதிவு இருக்குது.
நாங்கள் தரோம். நாங்கள் நீங்கள் சொல்கிறது வந்து நீங்கள் அதை செக்ஷுவல் இதுன்ற மாதிரி சொல்கிறீங்களா, குரோமோசோம்ன்ட்டு.
இல்லை, தரப்பதிவுங்கிறது ரெண்டு தரம்னு நான் சொல்கிறேன்.
ஆ ஆ ஓகேங்க, ஓகே, நன்றி.
அவ்வளோ. வாழ்க வளம்.
வாழ்க வளமுடன் அம்மா.
சொல்லுங்கய்யா. வாழ்க வளமுடன்.
இந்த உங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சென் அண்டு எல் என் மற்றும் பிறர் செய்த ஆய்வில் தந்தையின் மன அழுத்தம் குழந்தையின் இயல்பாக மாறுவது நிரூபிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
அது எப்படி தந்தையின் மன அழுத்தம் மட்டும் எப்படி அதில் வந்து நம்ம வரோம்?
ஐயா, அவங்க
அதாவது அதனுடைய ரெண்டு செக்ஸுவல் குரோமோசோம்ஸ் வந்து இருபத்தி மூணு இருபத்தி மூணு ரெண்டு பேரும் இணையிறப்போ அது நாற்பத்தாறு ஆயிடுது, சரிங்களா?
ஆமாங்க ஐயா. ம்,
அப்போ ஜெனட்டிக்கில் வந்து வர்றப்போ அது ரெண்டு பேருமே ரெண்டுமே குரோமோசோம்ஸ் வந்துடுது. அப்போ உங்களுக்கு எப்படி தந்தையினுடைய இது மன அழுத்தம் மட்டும் தனியாக நமக்கு எப்படி செப்பரேட் பண்ணி சொல்ல முடியுமா?
நிச்சயமா. சரி, பெற்றோரின் மன அழுத்தம் கூட வச்சுக்கோங்க. ஏன்னா மேக்சிமம் என்ன சொல்கிறாங்க சயின்ஸில் அப்படின்னு சொன்னால், சொல்கிறது எல்லாமே தந்தை இதை மட்டும்தான் மென்ஷன் பண்ணுறாங்க.
ஆ அதான் அல்ல இல்லை
நீங்கள் பெற்றோரினே வச்சுக்கோங்க, சரியா?
ஆ அதைத்தான் நான் கேட்குறேன். அது வந்து எனக்கு டவுட் இருந்தது.
வாழ்க வளம். சரி,
அப்புறம் இந்த கருமையம் வந்து தனித்தனியாக இயங்கினாலும் எல்லாருடைய கருமையம் இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு மகரிஷி சொல்கிறாருங்க.
ஆமாம் ஆமாம்.
அது எப்படிங்கிறத கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
ம் ஒன்றும் இல்லைங்க. அப்போ நம்முடைய இன்னும் சொல்லணுன்னா ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்லுவோம். சுவாமிஜி வந்து ஒவ்வொருடைய கருமையமும் முனிசிபாலிட்டி குப்பத்தட்டின்னு ஒரு வார்த்தை சொல்லுவார், கேட்டிருக்கீங்களா? அப்போ ஏன் சொல்கிறாரு? அது எங்கேருந்து வந்ததோ அங்கேருந்து வந்ததுனால தான் அத்தனை பதிவுகள். அப்போ நம்மளோட இருக்கிறவங்க அத்தனை பேருடைய பதிவுகளும் தான் அங்கே இருக்கும். அப்போ எல்லாமே ஒவ்வொரு கருமையமும் இன்னொரு கருமையத்தோடு தொடர்பு கொண்டிருந்தால் அது மட்டும்தானே அது இப்படி பாஸ் ஆகும்.
அது அதாவது எப்படி தொடர்பு கொண்டு இருக்குங்கிறத நான் கேட்குறேன்.
ஐயோ, ஒவ்வொரு உயிரினமும் ஒரு தனித்தனி கருமையத்தை வச்சிட்டு இருக்கு.
தனித்தனியாக தான் இருக்குதுங்க.
எல்லாமே வான்காந்தத்தில் பதியுது தானே.
சரிங்க.
இப்போ நான் என்ற எண்ணம் உங்களுக்கும் இப்போ அதாவது வான்காந்தத்தில் பதிந்து உங்கள் எண்ணமாகவும் வரவழைக்க முடியும் தானே. அப்படிதான் ஒவ்வொரு கருமையமும் தொடர்பு கொண்டிருக்கனால பரவுது எல்லாமே.
அது கா காந்த அலைகளாக.
ஆமாம், காந்த அலை பதிவுகள் மூலமாக மட்டும்தான் அது பதியும்.
ஆ, ஓகே ஓகே, thank you, நன்றி.
ஓகே, நன்றி.
வாழ்க வளமுடன்.